Hi friends, birthday wishes பண்ணி நிறைய நாள் ஆயிட்டு இன்னைக்கு பர்த்டே விஷஸ் பார்க்கலாம். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறோம். என்னோட மகன் ஆன்விக் லிஜோ நான்காவது பிறந்த நாளாக இன்னைக்கு நாங்கள் கொண்டாடுறோம். உங்கள் எல்லாரோட சார்பாக என்னோட பையனுக்கு wish many many more happy returns of the day. இன்னைக்கு கொண்டாடுற இந்த பிறந்தநாளை போல இனி வரக்கூடிய ஒவ்வொரு வருஷமும் நல்லா அமையணும்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அகைன் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அக்கா, என் மனசுக்கு இன்னைக்கு தான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு மக்கா.
<laughs> சரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரர் எப்போ வராங்களாம்?
அஞ்சரை போல வரதா சொன்னாவ. நீ கடைக்கு போய் பால் பழம் கொஞ்சம் வெளில கொடுக்க பண்டை எல்லாம் வாங்கிட்டு வந்துருமாக்கா.
ம் சரிம்மா, நான் வாங்கிட்டு வரேன். ஆமா, எத்தனை பேர் வர்றாங்களாம்?
ஐயே, அதை கேட்க மறந்துட்டேனே. ம், என்ன பண்ண கேட்கவா?
சரி சரி, வேண்டாம், நான் போய் வாங்கிட்டு வரேன். ஆமா, அத்தை கிட்ட மாமா கிட்ட எல்லாம் சொன்னீங்களா? ஆ,
நல்ல விஷயம் நடக்க போகுது. நீ மறுபடியும் என் கோபத்தை கலப்பாத. ஏன் அவிய வீட்டுல எல்லாம் நடக்கும்போது நம்மள தான் எல்லாம் சொல்லி தான் நடத்தினாவ்ளா?
என்னம்மா என்ன பேசுறீங்க நீங்க? அவங்க வீட்டுல எல்லாம் நடக்கும்போது நம்மளை கூப்பிட்டாவ, நீங்க தான் கோவத்துலயும் வீராப்புலயும் போகாம இருந்தீங்க. அதுக்காக நம்ம ஏன் அவங்கள கூப்பிடாம இருக்கணும்? ஆ, நீங்க கூப்பிடுங்க.
நான் உன்னை யாரையும் கூப்பிடலாமா? ஏற்கனவே என் பிள்ளைய மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு கடைசி அதுக்கு அந்த ஒரு மாதிரி அழுதுகிட்டு இருக்கா. நான் உன்னை யாரையும் கூப்பிடல. அவிய எல்லாரும் வந்தா மட்டும் தான் என்ன பண்ணிட போறாவளாம்?
எம்மா இப்படியே பேசிக்கிட்டு இருக்காதுங்க. ஆ, அப்பா இல்லாத பிறகுல இருந்து மாமா தான் நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணது. அதை என்னையும் மறந்துடாதுங்க.
மாமா ஹெல்ப் பண்ணதான் செய்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா கடைசியில என் பிள்ளைய ஏமாத்துனது அதே மாமன் தானே. எம்மா, ஏன் இப்ப நீ என்னத்த சொல்ல போறா? எம்மா, அதான் அரவிந்துக்கு கல்யாணம் ஆகி அன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து விருந்தெல்லாம் கொடுத்தீங்க, அதெல்லாம் மறந்துட்டீங்க இல்லையம்மா, அப்படியே விட்டுருங்களா? ஆமா, நீங்கெல்லாம் ஈஸியா சொல்லிடுவிய, நான் மறக்கணும்னு தான் நினைக்கேன். இருந்தாலும் பட்ட கஷ்டங்கள் வந்து அடிக்கடி என் கண்ணு முன்னாடி வந்துட்டு தானே போகுது.
எம்மா, நல்ல நாள் அதுவுமா நீங்க இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்காதுங்க. நான் சொல்றதை கேளுங்க.
சொல்லு, இவ்வளவு நாளா எல்லாரும் சொல்லி தான் கேட்டுட்டு இருக்கேன். நான் பெத்த பிள்ளை தானே, நீ சொல்லு, நீ சொல்லி தானே கேக்கி.
எம்மா, நீங்க எல்லாம் மனசுல வச்சுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காதுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் மாமாய்க்கு ஃபோன் பண்ணுங்க, மாமாட்டையும் அத்தைக்கிட்டையும் சொல்லுங்க, அரவிந்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுங்க, எல்லாரும் வரட்டு. சரியா?
சரி, நான் சொல்லி.
நான் போய் எல்லா சாதனத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரி மக்கா, நீ போ மக்கா, நான் ஃபோன் பண்ணி சொல்லி நீ போய் ரெடி ஆகு, சரியா? ம் சரிம்மா.
ம், பிள்ளையெல்லாம் சொல்லு சொல்லுன்னு சொல்லியாவ. சரி ஃபோன் பண்ணி சொல்லுவோம்.
அஜிதா, எப்பா செம தைரியம் தாண்டே உனக்கு.
என்னங்க என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா, ஒன்றும் தெரியாத மாதிரி கேளு. அம்மா சொன்னாவ காலையில ஏதோ அப்பா கிட்ட ரொம்பவே மாறி பேசினியம்மா, எப்படியா?
அதெல்லாம் சும்மாங்க, மாமா கோவப்பட்டாங்க, சும்மா அவங்கள்ட்ட பேசி பார்த்தேன். அதை அத்தையா சொன்னாங்க உங்ககிட்ட.
ம், எங்க அப்பா கிட்ட பேசுறதுக்கு எனக்கே பயமா இருக்கு. ஆனா உனக்கு எப்படி அஜிதா இப்படி தைரியமா இருக்கு?
மாமா எல்லாம் பேசிக்கா நல்ல ஒரு கேரக்டர் தாங்க. அவரை பின்னாடி இருந்து ஆட்டுறவங்க தான் ரொம்ப இது பண்ணிட்டுறாங்க. அதனால தான் அவர் இப்படி பேசுகிறாரு.
பின்னால இருந்து பேசுறவங்களா? யாரு சொல்றா?
அதான் சாயங்காலம் சாயங்காலம் டீ கடைக்கு போகிறாரு. அங்கே நாலு பேரும் நாலு விதமாக சொல்லுவாவ. இவர் அங்கே ஒரு கெத்தாகிட்டு நான் வீட்டில் அப்படியாக இப்படியாக கெத்து காட்டிட்டு வருவார். அந்த கெத்தை இங்கே கொண்டு பேசுறது, அப்புறம் நம்ம மனசில் தோன்றது அவர்கிட்ட பேசுறது, இவ்வளவுதான்.
எப்பா இருந்தாலும் ரொம்ப தாண்டே தைரியம் உனக்கு. முன்னாடி கூட நீ இப்படி கிடையாது அஜிதா. உங்க வீட்டுக்கு போயிட்டு வந்த பிறகுதான் ரொம்பவே மாறிட்டான் ஆளு.
ஆமாங்க, தனிமையில் இருக்கும்போது தான் மனசு நிறைய யோசிக்க தோணுது. எல்லாம் யோசிச்சு பார்த்தேன். சரி இப்படி பேசினாதான் மாமா வலிக்கிறோவனு புரிஞ்சுக்கிட்டேன். முன்னாடியெல்லாம் பூ மாதிரி எப்படி என்கிட்ட அண்ணி அண்ணின்னு பேசிட்டு இருந்தா, இப்போது நான் ஒரு வழியாக வந்தால் அவள் வேற வழியாக வெளியே போகிறாங்க. அப்படி நான் அவளை என்ன பண்ணிட்டேன்னு தெரியல.
என்ன அஜிதா அதை கூட அப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்றா?
அதிகமாக இருக்கிற மன வருத்தமும் மன அழுத்தமும் சிரிப்பாதாங்க வெளியே வருது. என்ன சொல்கிறனே தெரியல. யாருங்க?
அத்தை. ஆ அத்தை சொல்லுங்க அத்தை. அப்படியா? சரி சரி, எப்போ அத்தை? இன்னைக்கா? சரி அத்தை, சரி சரி, நான் வாரேன் வாரோம். ஆ சரி வாரேன். ஏதாச்சும் வாங்கணுமா அத்தை? ஏதாச்சும் வாங்கணுமா அத்தை? அப்படியா? ஆ சரி சரி சரி, நான் அப்பாட்ட அம்மாட்ட சொல்கிறேன். ஆ சரி அத்தை, சரி சரி, நான் வாரோம்.
என்னங்க என்னாச்சு, ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க?
அஜிதா, ராதிகாவ பொண்ணு பார்க்க வராவளா இன்னைக்கு?
அப்படிங்களாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்க போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்களா? வா, அத்தை உன்னையும் கூட்டிட்டு தான் வர சொன்னாங்க. வா போயிட்டு வந்துடலாம், சரியா?
ம் சரிங்க.
என்ன மக்கா நீ வந்துட்ட, அக்கா என்ன வரல? சேர்ந்தானட்டி வருவிய?
சேர்ந்து தான் வந்தோம். அவள் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அவளுக்கு ஃப்ரெண்டு ஒருத்திகிட்ட நோட்டு இருக்கான், அதை வாங்கிட்டு வரேன்னு சொன்னான். நான் அதில் வந்துட்டேன்.
ஏன் அவளை கூட வந்தா உனக்கு என்ன?
நான் வந்ததுக்கு ஒரு காரணமே இருக்கம்மா.
என்ன காரணம்டி? அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து வரலாம் இல்லையா? பியாச்சு துணைக்கு ஒரு ஆள் இருந்த மாதிரி இருக்கேன் இல்லையா? நீ என்னத்தை வீட்டில் வச்சுட்டு போறான்னு சீக்கிரம் வந்தா?
நேற்றுக்கு ராத்திரி அப்பா முந்திரி கொத்து வாங்கிட்டு வந்தாவ இல்லையா, அதில் அவள் அவளுக்கு பங்கு தின்னுட்டா. எனக்கு பங்கு ரெண்டனா இருந்து அவளுக்கு கூட வந்தேன்னு வச்சுடுங்க, எனக்கு ஒன்று தானே கேப்பா. அதனால தான் நான் அவளுக்கு முன்னாடி சீக்கிரம் வந்துட்டேன். ம் வந்து என் பங்கு முந்திரி கொத்து ரெண்டு இடத்த நான் தின்னுட்டேமா.
எப்பா எப்பா ரெண்டு பேரும் பிள்ளைலாட்டி வளர்ந்தாச்சு, மாடு வளர்க்க வளர்ந்தாச்சு. ஆனப்புறம் பண்டத்தினக்காண்டி அவளை விட்டுட்டு வந்தாளாம்.
ஆமாம்மா, நீங்கள் என்ன மட்டும் திட்டுங்க. அவ நேற்று என்ன பண்ணா தெரியுமா? அப்பா முந்த நேற்று வாங்கிட்டு வந்தாங்க தெரியுமா சிப்ஸு.
அததான் ரெண்டு பேருக்கும் தட்டி தந்து தின்னாச்சு இல்லையா?
ம், ரெண்டு பேருக்கும் தட்டி தந்திய. எனக்கு தந்ததுல இருபத்தி ரெண்டு தான் இருந்துச்சு. அவளுக்கு கொடுத்த ஜிப்ஸில் இருபத்தி ஆறு இருந்து தெரியுமா?
கடவுளே கடவுளே, வெளியே சொன்னா கேவலம். என்ன ஏட்டி தின்னுவிய?
ஆமாம், அவள் போகிற முன்னாடி அவள் பதினஞ்செண்ணம் தின்னுக்கிட்டு மீதி பதினொன்னு எண்ணி வச்சுட்டு வந்தா தெரியுமா? நான் வந்தோன்னே நான் ரெண்டெண்ணம் எடுத்து தின்னந்தான். குறைஞ்சிட்டு நீ என்னை எப்படி அடிச்சா தெரியுமா?
நீ எதுக்கிட்டே அவளுக்கு தான் எடுத்து தின்னா?
நாகர்கோவில் ஜிப்ஸ்னா யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? அதை எடுத்து தின்னேன்.
ஓஹோ, அதனாலதான் இன்னைக்கு அவ உன் முந்திரி கொத்த எடுத்து தின்றுவான்னு சீக்கிரம் வந்தியோ?
ஆமாம், நான் எதுக்கு அவளுக்கு கொடுக்கணும்? அதனால சீக்கிரம் வந்து என் பங்கை நான் தின்னாச்சு.
எம்மா எம்மா எம்மா, என்ன நிம்மதியா இருக்க விடுங்கம்மா. காலையில இருந்து ஒரு நாலு மணி வரைக்கும் எனக்கு நிம்மதி வந்தாச்சுன்னு நினச்சிருங்க நீங்க ரெண்டு பேரும். என் நிம்மதியே போச்சு.
ஆமாம், அவள் மட்டும் எனக்கு பண்டத்தை எடுத்ததுன்னே கேட்காதுங்க. நான் தின்னுட்டேன்னு வந்துடுவா. ம்.
இது உள்ளதெல்லாம் புத்தி இருக்கா இல்லையானே எனக்கு தெரியல. நல்ல டாக்டர்கிட்டே கொண்டு காட்டணும். அங்க என்ன சத்தம்? யாரு? ராணிக்கா? லட்சுமியா? லட்சுமி உள்ளவா? ராணியக்கா, ராணியக்கா, என்ன லட்சுமி ஒரே சந்தோஷமா வந்திருக்கியா? வா உட்காரு. அக்கா உட்காந்து பேசுறதுக்கு ஒன்றும் நேரம் இல்லை. நான் கிளம்பியனாக்கா சாவி மட்டும் வச்சிருக்கேன், இவைய வந்தா கொடுத்துருவீங்களா? என்ன லட்சுமி சந்தோஷமா சொல்லி எங்க போறா? ஏக்கா ராதிகான்னு சொல்லுவேன் இல்லையா, இவியலுக்கு தங்கச்சிக்கு மூவா? ஆமா ஆமா ஆமா, ராகுலுக்கு தங்கச்சி. ஆமா, என்னாச்சு? அந்த பிள்ளை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாக்கா. எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ நாளும் அரவிந்துக்கு அந்த பிள்ளைய கெட்டி வச்சிருன்னு கோவத்துல இருந்தா பாத்துக்கிடுங்க. இப்ப பார்வதியே ஃபோன் பண்ணி கூப்பிட்டாக்கா. ஓ அப்படியா லட்சுமி, சரி சரி கிளம்பு கிளம்பு போயிட்டு வா. அதுதானே அரவிந்த் வராவளா? ஆமாக்கா ரெடி ஆயிட்டு இருந்தாவ. நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம், அந்த சாவியை தந்துட்டு போலான்னு வந்தேக்கா. சரி லட்சுமி, நான் சாவியை கொடுத்துடலாம், நீ போயிட்டு வா. சரி ராணியக்கா, நான் போயிட்டு வரேன்னா. ஆ சரி லட்சுமி போ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.